போற? போட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா first day of the school. கொஞ்சம் காலையில் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணால் கூட கொஞ்சம் பரபரப்பாக தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு ப்ரோமோ கேனட்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அவங்க அப்பா. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் டேவே கேட்டேன் என்ன சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு. அவள் லெமன் ரைஸ் வந்து செஞ்சு தாங்கன்னு சொன்னோன்னே, சரி ஃபர்ஸ்ட் டே அவளுக்கு பிடிச்ச மாதிரி லெமன் ரைஸ் வந்து இருக்கட்டும்னு சொல்லிட்டு லெமன் ரைஸ் தான் அன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணோம். ஸோ இங்கே வந்து மேடம் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக வந்து இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்க போகிறாங்க, மீட் பண்ண போகிறோன்ட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், ஸோ யார்கிட்டயும் வந்து வாட்டர் பாட்டில் ஷேர் பண்ணக்கூடாது, யாரோட தண்ணியை வந்து குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி சரின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருந்தாங்க. பட்டு அழுந்தாங்களா இல்லையான்றது கடைசி வரையும் பாருங்கள். ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் டேவே எந்த இன்டிமேஷனும் வந்து எங்களுக்கு தரல. ஸோ ஃபுல் டேவா ஆஃப் டேவா இல்லை வந்து லன்ச் கொண்டு போகணுமா கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவளை சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அன்றைக்கி டிசைட் பண்ணேன். ஸோ லன்ச் பாக்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லன்ச் பேக்கில் எடுத்து வச்சுட்டு அவளே கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருந்தா எல்லா ஒர்க்குமே அவளே வந்து பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ லன்ச் பேக் எடுக்கிறது, வாட்டர் பாட்டில் எடுத்து வைக்கிறது எல்லாமே அவளே கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருந்தா. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகலான்னு டிசைட் பண்ணோடனே கொஞ்சம் ஏர்லியாக வந்து கிளம்புனோம். ஸோ கிளம்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இன் பிட்வீன் கோயிலுக்கு போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தாத்தா கிட்டே பேசியாச்சு, அவங்க பெரியம்மா பெரியப்பா அவங்க அக்கா கிட்டெல்லாம் வந்து வீடியோ கால் பண்ணி பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகிற வழியில் மேடம் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, அம்மா நீ அழக்கூடாது, அப்பா நீ அழக்கூடாது, நான் வந்து போயிட்டு வந்துடுவேன், நீங்கள் அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நாங்களும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ட்விஸ்ட்டே எங்கே தான் ஸ்கூலுக்கு போ போனோடனே நான் வந்து ஆஃப் டே இருக்கும், இல்லைன்னா வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் போல் வந்து கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சா பாருங்க. அங்கே போனால் தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்கூல் வந்து ஃபுல் டே த்ரீ ஃபிஃப்டீனுக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு செம்ம ஷாக் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ ஃபஸ்ட் டேவே ஃபுல் டேவா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப அப்படியே லோன்லியாக இருந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு போனால் அங்கே அழவே இல்லை, குவைட்டாக போயிட்டாங்க, ஜாலியாக இருந்தாங்க. ஆப்போசிட்டில் இருக்க பாப்பா பார்த்தா கொஞ்சம் அப்படியே டல் ஆகிட்டாங்க, அழவே இல்லை அவங்க. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தா எங்களை பார்த்த உடனே ஒரே அழுகை. ஸோ நானுமே அழுதுட்டேன். ஸோ கிளாஸ்லேயே ரெண்டு பேர் அழுதுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு என்னடா என்ன வேணும் என்ன சாப்பிட்றேன்னு கேட்டால் எனக்கு ஜூஸ் வேணும்னாங்க. இல்லை வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி தரேன் அப்படின்னா, இல்லை நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன்னாங்க. சரி போய் நேராக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்க இன்பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ என் ட்ரெஸ் எப்படி போட்டுட்டு வரணும், லன்ச் கொண்டு வர்றது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை படிச்சுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்னென்னலாம் வெரைட்டிஸ் ஆஃப் ஐஸ்கிரீம் வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஸ்கூலில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க பாருங்கள். ஆல்ரெடி எனக்கு ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க, இது வந்து செகண்ட் டைம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
போனோன்னே என்னடா பண்ணீங்க?
என்னென்ன பண்ணீங்க?
அல்ல.
அழுந்தியா? நீ தான் அழாமே இருந்த. நான் வந்து எட்டி பார்த்தனே, நீ ரொம்ப குவைட்டாக உக்காந்துருந்த, அழலையே.
பேக் உக்காந்து உக்காந்து.
ஆ, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார்? எத்தனை பேர் உனக்கு?
மூணு பேர் இருந்தாங்க.
ஆ, அப்புறம்?
அம்மா, மூணு பேர் இருந்தாங்க.
ஃபோர் பேர், மூணு பேர். ஓகே. ஆ, மிஸ் என்ன சொன்னாங்க?
மிஸ் வந்து
அடிச்சாங்கன்னு சொன்ன வெளியே வந்தானே.
அம்மா.
எதை உன்னை அடிச்சாங்களா? ஆ.
சும்மா வரத்துக்குள்ளே பேக் வச்சுன்னு உக்காந்துருந்தேன்.
ம்.
குட் கேர்ளா பாலு பாடுக்கு அங்க விளையாண்டுருந்தேன்.
ம். பார்க்கில் விளையாட சொன்னாங்களா?
அம்மா.
லஞ்சு அப்படியே இருக்குதே, லெமன் ரைஸும் அப்படியே இருக்கே, ஏன்?
என் போதுன்னு விட்டுட்டேன்.
சரி, பொரியல் திறந்தே சாப்பிடல நீ, கொஞ்சம் கூட சாப்பிடலையா?
அவங்க வந்து ஹானஸ்ட்டாகவே சொன்னாங்க, நான் வந்து பீன்ஸ் பொரியலே சாப்பிட்லன்னு சொல்லிட்டு. நான் அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அவங்களே லன்ச் பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு சிங்க்கில் எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபாதர் அண்ட் டாட்டர் டைம், ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. I hope இந்த வீடியோ வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So see in the next video. Tata, bye.